நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர் பேர்லாம் சொல்லுவாங்க.
மரியாதைக்குரிய அண்ணன் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட இந்திய கூட்டணியுடைய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாகவும் எங்களுடைய தலைவர் வாழும் காயிதே மில்லத் முனீருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Moideen அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே ஒரு செய்தி, மோடி எதை வேணுங்கிறாரோ, எடப்பாடி எதை வேணுங்கிறாரோ அது நம்ம நாட்டுக்கு சரியானதில்லை, தமிழருக்கு சரியானதில்லை. இந்த தமிழ்நாட்டை அடகு வைக்கிறதுங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா மாவட்ட செயலர் அண்ணன் வந்து எனக்கு வந்து ரொம்ப குறுகிய நேரம் தான் கொடுத்துருக்காங்க. விரிவாக நிறைய பேச வந்தேன். நம்ம உண்மையெல்லாம் பறி போயிடும், தமிழ்நாடு போயிடும். இந்த திருத்த சட்டம் ஏன் தெரியுமா? 13வது சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த 13வது சட்ட திருத்தம் உங்களுக்கு தெரியாது. பீகார்ல நீக்கப்பட்ட அந்த பீடாவாயன்களுக்கெல்லாம் இங்க ஓட்டு கொடுக்கணுங்கிற ஒரு சட்ட திருத்தம் தான் இந்த சட்ட திருத்தத்துக்கு முக்கியமான காரணம். நம்ம ஓட்டை பறிக்கணும், அவங்கள கொண்டாந்து திணிக்கணுங்கிற இந்த சதி திட்டத்தை முறியடிப்போம். நிச்சயமாக இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான் அறிவுள்ள மாநாடு மாநிலம். தமிழ்நாடு கேரளாவில் உள்ள மக்களை ஏமாற்ற முடியாது. அதுல உலகுக்கே வழிகாட்டக்கூடிய, ஏன் அமெரிக்காவில் ஜோரான் மம்தானிக்கே வழிகாட்டக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டை பிடிக்க முடியாது. எங்களுடைய தமிழருடைய திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரும். இந்த போராட்டம் அல்ல, எந்த போராட்டமாக இருந்தாலும் ஒன்று கூடுவோம், வெல்வோம், நாட்டை காப்போம், போராடுவோம். வெற்றி நமது. வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய SIR என்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனப்படும் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தச் சட்டம் இது மிக மோசமானது. பல வாக்காளர்களை நீக்கவும் தகுதியற்றவர்களை சேர்க்கவுமான ஒரு சதித்திட்டம் என்று இதை எதிர்த்து நாடெங்கும் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் இணைந்து கடும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த வகையிலே புதுக்கோட்டையிலும் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் KK Chellapandian அவர்கள் தலைமையில் வை முத்துராஜா MLA அவர்கள், கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள், மேயர் திலகவதி செந்தில் அவர்கள், துணை மேயர் எம் லியாக்கத் அலி அவர்கள், முன்னாள் MLA உதயம் சண்முகம் அவர்கள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட தலைவர் SA Mohammed Ashraf Ali உள்ளிட்ட திமுக, CPI, CPM, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், திராவிடர் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் தொண்டர்களும் மிக திரளாக ஒன்று கூடி மிக பிரம்மாண்டமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதில் இந்த SIRஐ வாபஸ் பெற வேண்டும் என்ற கோஷங்களை முழங்கினார்கள். மிகச் சிறப்பான முறையில் புதுக்கோட்டையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.